Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் 4 கட்ட தேர்தல் வந்து முடிஞ்சிருக்கு. இதுல யாருக்கு வந்து பாதகமாகும், யாருக்கு வந்து சாதகமாகும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வந்து நம்ம பேச போறோம். ஸோ நம்மோட இணைஞ்சிருக்காரு நந்தா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேத்தோட 4ஆம் கட்ட தேர்தல் வந்து முடிஞ்சிருக்கு. அதுல 4ஆம் கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 96 தொகுதி வந்து முடிஞ்சிருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 379 தொகுதி. ஸோ இதுல வந்து யாருக்கு வந்து சாதகமாகும், யாருக்கு பாதகமாகும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து அந்த நான்காம் கட்ட தேர்தல் நடைபெற்ற 96 தொகுதிகள் அதை பார்த்தோம். 96 தொகுதிகள் மக்களவை தொகுதிகளில் முழுசாக ஒரு ஸ்டேட் கவர் ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திராவும் தெலுங்கானாவும் தான். ஆந்திராவில் 25 தொகுதிகள், தெலுங்கானாவில் 17 தொகுதிகள். தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் வந்து 17 தொகுதிகளில் ஒரு தொகுதி வந்து AIMIM கட்சியுடைய தலைவர் ஓவைசி நிற்கிறார். அவர் வந்து கடந்த 2014 தொடர்ச்சியாக வந்து அவர் வந்து 3-4 முறைக்கு மேலே அவர் வெற்றி பெற்றுக்கிட்டே வந்திருக்காரு. ஸோ செகந்திராபாத் தொகுதியில் அவர் போட்டியிடறதுனால அந்த தொகுதி வந்து அவர் தான் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போ மீதி இருக்க 16 தொகுதிகளுக்கு தான் அங்கே வந்து முக்கியமான போட்டி. 3 பேர் வந்து அங்கே களத்தில் இருக்காங்க. ஒன்று வந்து ஆளுங்கட்சியான மாநில ஆளுங்கட்சியான காங்கிரஸ், இரண்டாவது கடந்த முறை ஆட்சியில் இருந்த சந்திரசேகர் ராவ் KCR TRS, முன்னாடி பிஆர்எஸ்னு வச்சுருந்தாரு, பிஆர்எஸ் டிஆர்எஸ்னு மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கே வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும் போல இருக்குது, எப்போ என்ன பேர் வைக்க போகிறேன்னு தெரியல. அவங்க அடுத்தபடியாக பாஜக இருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா டிஆர்எஸ் வந்து போன வாட்டி வந்து 9 சீட்டு வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து அவங்களால 1 இல்லை 2 சீட் வந்தாலே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஏன்னா ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் அவங்க தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதுலேருந்து இன்னும் அவங்களால கம்பேக் கொடுக்குற அளவுக்கு வர முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக பிரதானமான கட்சி அப்படின்னா காங்கிரஸ். ஏன்னா அங்கே மாநிலத்தில் ஆளும் கட்சியாக இருக்காங்க. இப்போ தான் வந்து ரீசெண்டாக ஜெயிச்சு வந்திருக்காங்க. அதிருப்திகள் இருந்தாலும் அதையும் தாண்டி வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போன முறை வந்து 3 சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை 7 இல்லை 8 சீட்டு, குறைஞ்சபட்சம் 7-8 சீட்டு கன்ஃபார்ம் உங்களுக்கு, அதுக்கு மேலேயும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் வந்து பிஜேபிக்கு அங்கே ஓரளவுக்கு கிரவுண்ட் லெவலில் செல்வாக்கு இருந்துச்சுனாலும் போன முறை வாங்கின 4 சீட்டை விட இந்த வாட்டி அதிகமாகவே வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிஆர்எஸ் உடைய 9 சீட்டு வந்து அவங்க விடுறாங்க அப்படின்னா அதை காங்கிரஸ் கைப்பற்றுனா அது ஆட்டோமேட்டிக்காக இந்த பக்கம் தான் வருங்கிறனால பிஜேபியும் கொஞ்சம் எட்ஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஆந்திரா பொறுத்த வரைக்கும் 25 தொகுதி, அங்கேயும் வந்து ஓபிசியோடைய கட்சிக்கு ஒரு சீட் அப்படிங்கிறது ஒதுக்கிட்டோம்னா மீதி இருக்க 24 தொகுதிகள் தான் வந்து கிட்டத்தட்ட வெற்றி வாய்ப்பு போட்டி அப்படிங்கிறது இருக்க போகுது. போன வாட்டி வந்து எப்படின்னா 25 தொகுதியை வந்து YSR காங்கிரஸுடைய ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க வந்து 22 இடங்கள் வெற்றி பெற்றாங்க. தெலுங்கு தேசம் மாநில கட்சி இன்னொரு பிராந்திய கட்சி அவங்க வந்து ஒரு 3 சீட் ஜெயிச்சாங்க. இந்த வாட்டியும் ஈக்குவேஷன் இப்படியே தான் இருக்க போதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இந்த வாட்டி வந்து கொஞ்சம் களம் மாறி இருக்குது. போன வாட்டி 4 முனை போட்டியாக இருந்துச்சு. காங்கிரஸ் தனியாக நின்னாங்கன்னு நினைக்கிறேன், YSR தனியாக நின்னார், தெலுங்கு தேசம் தனியாக இருந்துச்சு, பிஜேபி இருந்தாங்க. இந்த வாட்டியும் அதே 4 தான். பட் ஈக்குவேஷன்ஸ் கொஞ்சம் மாறி இருக்குது. ஜெகன்மோகன் ரெட்டி தனியாக நிற்கிறாரு, தெலுங்கு தேசம் வந்து கூட்டணி வச்சுருக்காங்க. பிஜேபி கூடயும் பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சி கூடயும் கூட்டணி வச்சுருக்காங்க. காங்கிரஸ் தனியாக நிற்கிது. இதில் வந்து போன வாட்டி 22 சீட்டு ஜெகன் ஜெயிச்சார். இந்த வாட்டி அது ஜெயிப்பாராங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் அவருடைய சொந்த தங்கச்சி வந்து களம் காண்றாங்க. அவங்க அம்மா ஜெகன்மோகன் ரெட்டியோட அம்மா வந்து என்னுடைய கணவர் அவர் வந்து ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போனார். அவர் வந்து முன்னாள் காங்கிரஸ் கட்சியோட உறுப்பினர், சிஎம்மாக இருந்து இறந்து போனார். அவருடைய ஆன்மா வந்து என் கூட இருக்குது, எங்கள் பொண்ணு கூட இருக்குது அப்படின்னு சொல்லி சொந்த பையனுக்கு எதிராகவே அவங்க பேசியிருக்காங்க. பிரச்சார வீடியோக்கெல்லாம் பார்க்க முடிஞ்சு. ஸோ அதனால் அது ஒரு பின்னடைவாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் அது ஒரு விஷயமா இருக்குது. பட் சீட்டு குறையலாம். காங்கிரஸ் வந்து அந்த கேப்பை எடுத்துக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. அது வந்து ஜெகனுடைய தங்கச்சி ஷர்மிளாவுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ்னால இருக்கும் பொழுது தனிப்பட்ட செல்வாக்கில் அங்கே காங்கிரஸ் பெருசாக இருக்கா அப்படின்னு தெரியல. பிஜேபி, தெலுங்கு தேசம், ஜனசேனா கட்சி 3 பேர் இருக்காங்க. இதில் வந்து ஜனசேனா பண்ண மிகப்பெரிய தப்புன்னா அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டப்போ இருந்த ஒரு அந்த இம்பேக்டை தாண்டி என்ன குற்றச்சாட்டு வச்சாரோ அந்த குற்றச்சாட்டுக்கு உண்டான ஆட்கள்கிட்டே போய் கூட்டணி வச்சிருக்காருனால அவர்கிட்ட மக்கள்கிட்ட நம்பகத்தன்மை இல்லை. அதை தாண்டி அங்கே பிஜேபிக்கும் பெருசாக வந்து ஓட் பேங்க் கிடையாது. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஹிந்துத்துவா பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக கிடையாது. அங்கே இந்து மதத்தை வச்சு பெருசாக அரசியல் பண்ண முடியாது. திருப்பதி கோவில் இருக்குது அப்படின்னா கூட இங்கேருந்து போகிற ஆட்கள் அதிகமாக இருந்துச்சு, ஆந்திராக்காரங்க அதிகமாக போக மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம கேட்க முடியாது. ஆனால் அங்கே இந்துத்துவா பாலிடிக்ஸுக்கான இடம் கிடையாதுனால அதனாலேயே வந்து சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு செட்பேக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வாட்டியும் வந்து கணிசமாக வந்து அதிகபட்சம் போனால் இவங்க சீட்டு வந்து ஒரு 10 இடம் ஜெயிக்கலாம், சந்திரபாபு நாயுடு கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. பட் அதுவுமே கன்ஃபார்மாக தெரியல. இன்னொரு தொகுதி வந்து இன்னொரு மாநிலம் வந்து என்னென்னா யூபியில் வந்து 13 தொகுதிக்கு நேற்று தேர்தல் நடைபெற்றிருக்கு. அதில் வந்து 9 தொகுதிகள் வந்து பாஜக இப்போ எம்பியாக இருக்கிற தொகுதிகள் ஜெயிச்சு வச்சிருக்க தொகுதி அதுவே குறையலாம் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. காங்கிரஸ் சமாஜ்வாதியுடைய கூட்டணி அவங்க வந்து கொஞ்சம் அதிகபட்சமாக சீட்டுகள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தபடியாக முக்கியமாக பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், மகாராஷ்டிராவில் 11 தொகுதிகளுக்கு வந்து தேர்தல் நடைபெற்றிருக்கு. அதில் வந்து 2 முக்கிய தலைவர்கள்லாம் போட்டிடுறாங்க. இந்த பக்கம் வந்து சரத்பவார் கட்சியிலேருந்து சரத்பவாருடைய மகள் சுப்ரியா சுலே அவங்க போட்டிடுறாங்க. அந்த பக்கம் வந்து சிவசேனாலேருந்து உடைச்சி எடுத்துகிட்டு போன ஷிண்டே அவருடைய ஒரிஜினல் சிவசேனான்னு கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணிட்டார். அவருடைய பையன் வந்து தானேல போட்டிடுறாரு. என்னதான் இருந்தாலும் இங்கேயும் வந்து இந்தியா கூட்டணி அவங்களுக்கு அதிகமான சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பீகாரில் 5 தொகுதிகள், 5 தொகுதியில் வந்து தேஜஸ்வி யாதவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத பார்க்க முடியுது.
இந்த தேர்தலோடவே சேர்ந்து ஆந்திராவில் சட்டமன்ற தேர்தல் வந்து நடைபெற்றுச்சு. அதுல 175 தொகுதி இருந்தது. அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆந்திராவில் வந்து எப்படின்னா தமிழ்நாடு இல்லை மோஸ்ட்லி இந்தியாக்குள்ளேயே வந்து அந்த கேஸ்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதில் வந்து என்னென்னா அங்கங்கே வந்து ஈக்குவேஷன்ஸ் மாறும்.
சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 2 குரூப், அந்த ஸ்டேட்டுக்குள்ளே இருக்க 2 பெரிய குரூப் வந்து பவரை கையில் வச்சுக்குவாங்க. தமிழ்நாட்டில் 2 குரூப் இருக்குது, கேரளாவில் இருக்குது, அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இருக்குது. ஆந்திராலையும் வந்து 2 குரூப் வந்து கையில் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து கம்மாஸ், இன்னொன்று வந்து ரெட்டிஸ். சந்திரபாபு நாயுடு வந்து கம்மா, இந்த பக்கம் வந்து ஜெகன்மோகன் வந்து ரெட்டி. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆந்திரா தெலுங்கானா இதில் வந்து ரெட்டிக்கு எகென்ஸ்டாக, அந்த ரெட்டி லாபிக்கு எகென்ஸ்டாக யாராவது ஒருத்தவங்க பாலிடிக்ஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய பாலிடிக்ஸ் வந்து கிரவுண்டில் அந்தளவுக்கு எடுபடாது அப்படிங்கிற விஷயம் சொல்ல முடியும். போன வாட்டி வந்து ஜெகன்மோகன் ரெட்டி ஜெயிச்சதுக்கு காரணம் அந்த ரெட்டி லாபி தான். இந்த வாட்டி தெலுங்கானாவில் வந்து ரேவந்த் ஜெயிச்சது காரணமும் அந்த ரெட்டி லாபி தான். பட் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய 5 ஆண்டு ஆட்சி முடிஞ்சிருச்சு. அவர் மேலே ஏகப்பட்ட கேசஸ்லாம் இருந்துச்சு. ஆனாலும் அவர் வந்து இந்த வாட்டி வந்து தலித் பாலிடிக்ஸை வந்து கொஞ்சம் கையில் எடுத்து தலித் கேண்டிடேட்ஸ் வந்து அதிகமாக போட்டிருக்காரு அப்படிங்கிறனால ரெட்டி அந்த கம்யூனிட்டி மத்தியில் சொந்த சாதிக்கு எதிராகவே, அவருடைய சாதிக்கு எதிராகவே ஒரு அதிருப்தி இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால் அவருடைய சீட்டுகள் குறையலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி அவருடைய டைரக்ட் பெனிஃபிஷரி, அவர் அரசு திட்டங்களில் பலனடைஞ்ச மக்களுக்கு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து தெரியும், அவங்க வந்து இது பண்ணுவாங்க. அதை தாண்டி வந்து மற்ற ஆட்கள் கிட்ட வந்து அது வந்து அவருக்கு அந்தளவுக்கு ஒரு செல்வாக்கு இல்லை அப்படிங்கிற விஷயத்த பார்க்க முடியுது. இன்னொரு முக்கியமான பிரச்சனை அவருக்கு இருக்கிறது என்ன அப்படின்னா, அவரை எதிர்த்து சிஎம் கேண்டிடேட்டாக காங்கிரஸில் நிற்கிறது அவருடைய கூட பிறந்த தங்கச்சி.
கூட பிறந்த தங்கச்சி நிற்கிறாங்க.
அவங்க அம்மா வந்து தங்கச்சிக்காக ஓட்டு கேட்குறாங்க. அவங்க அப்பா வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர், ஆந்திராவுடைய முன்னாள் முதலமைச்சர், அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் முதலமைச்சராக இருந்தார், இறந்துட்டார். இப்போ காங்கிரஸோடைய செல்வாக்கை வச்சு இப்போ அவங்க தங்கச்சி நிற்கிறாங்க. அவங்க அம்மா வந்து, அவங்க அப்பா ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போனார். அவங்க அம்மா வந்து இப்போது தங்கச்சிக்காக ஓட்டு கேட்குறாங்க. இதில் வந்து மகளுக்கு எதிராக வாரிசு, 2 வாரிசுகளுக்குள்ளே சண்டை நடக்குது.
பையனுக்கு எதிராக தானே சொன்னீங்க?
அம்மா வந்து பொண்ணு பக்கம் நிற்கிறாங்க.
பொண்ணு பக்கம் நிற்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி பையன் பக்கம் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்து மேலே பொண்ணு பக்கம் நின்னாங்க. பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு தெலுங்கானாவில் கட்சி ஆரம்பித்தாங்க, அம்மா அங்கே போனாங்க. அப்புறம் தெலுங்கானா கட்சியை கலைச்சிட்டு ஆந்திரா காங்கிரஸில் இணைச்சிட்டு இப்போ வந்து ஆந்திரா பக்கம் வந்துட்டாங்க. ஆந்திராவில் சிஎம் கேண்டிடேட். ஸோ அது ஒரு செட்பேக்காக இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம், பவன் கல்யாண் பிஜேபி, கிரவுண்டில் அவங்களுக்கு பெருசாக இம்பேக்ட் இல்லை.
ஆமா.
சந்திரபாபு நாயுடு மேலே அந்தளவுக்கு மதிப்பு மரியாதையும் கூட பெருசாக இல்லை அப்படின்னால அது அந்தளவுக்கு இம்பேக்டை கொடுக்குமான்னு தெரியல. ஸோ 175 சீட்டில் வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு சீட்டு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வேணால் பார்க்கலாம். அதை தாண்டி நம்ம போனோம் அப்படின்னா ஷர்மிளாவுடைய இம்பேக்ட், அவங்க அம்மாவுடைய ஓட்டு, அந்த கேம்பெயின் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலயமா காங்கிரஸ்க்கு ஒரு எட்ஜ் இருக்குமே ஒழிஞ்சு ஆட்சி மாற்றம் பெருசாக வந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்படியே ஒரு வேளை ஆட்சி மாற்றம் ஏற்படுதுன்னா கூட அது வந்து காங்கிரஸ்க்கு ஃபேவராக போகுமே ஒழிஞ்சு சந்திரபாபு நாயுடுக்கு ஃபேவராக போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி.
இது வரைக்கும் வந்து 4 கட்ட தேர்தல் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த 4 கட்ட தேர்தலையும் யார் யாருக்கு என்னென்ன தொகுதியில என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஓவராலாக பார்க்கும்போது மொத்தம் 4 கட்டமாக தேர்தல் நடைபெற்றிருக்கு. ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரு 102 தொகுதி நடைபெற்றிருக்கு. ஏப்ரல் 26 ஒரு 89, மே 7ஆம் தேதி ஒரு 94 தொகுதி, நேற்று வந்து மே 13ஆம் தேதிக்கு வந்து ஒரு 96 தொகுதி நடைபெற்றிருக்கு. இதில் தென்னிந்தியாவை தான் நம்ம பார்க்க முடியும்னா எஞ்சிய பெல்ட்டில் பார்க்கும்போது அது வந்து கொஞ்சம் கன்சிஸ்டண்ட்டாக இல்லை அப்படின்னால தென்னிந்தியா பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி 40 தொகுதி, 40 தொகுதியில் வந்து திமுக கூட்டணி அல்லது இந்தியா கூட்டணி 40 சீட்டு வந்து ஜெயிச்சிருவாங்க.
ம். ம்.
கேரளா பொறுத்த வரைக்கும் வந்து அங்கே 3 முனை போட்டியாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் லெஃப்ட் இருக்காங்க, எல்டிஎஃப் இருக்காங்க, ஒரு பக்கம் யூடிஎஃப் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி இருக்குது, பிஜேபி இருக்காங்க. இதில் பிஜேபி சீட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ஓ.
ஸோ அப்படி ஜெயிக்கல அப்படின்னா அங்கே இருக்க தொகுதிகள் மொத்தம் வந்து 20 தொகுதிகள் இருக்குது. அதில் வந்து காங்கிரஸ் ஜெயித்தாலும் சரி, லெஃப்ட் ஜெயித்தாலும் சரி, 2 பேரும் மத்தியில் கூட்டணியில் இருக்கனால அவங்களுக்கு தான். ஸோ அப்போ 60.
ம்.
கர்நாடகா பொறுத்த வரைக்கும் மொத்தம் 25 தொகுதிகள் நினைக்கிறேன், சாரி 28 தொகுதிகள். போன வாட்டி அதில் பிஜேபி 25 ஜெயிச்சிருந்தாங்க. இந்த வாட்டி வந்து அது குறையலாம். ஸோ பிஜேபிக்கு வந்து ஒரு 8லேருந்து 10 சீட்டு, ஒரு 10 சீட்டு வச்சுக்கோமே, கிட்டத்தட்ட ஒரு 18 சீட்டு வந்து காங்கிரஸ்க்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தெலுங்கானாவில் நம்ம பேசிட்டோம், ஒரு 10லேருந்து 10 சீட்டு வந்து இங்கே அவங்களுக்கு வந்து ஒரு 5-6 சீட்டு, 5 சீட்டு கிட்ட பிஜேபி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீதி இருக்க 1-2 பேர் இருக்காங்க. ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி காங்கிரஸ் இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. பாஜகவுடைய கணக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தெலுங்கானாவில் கொஞ்சம், ஆந்திராவில் சில சீட்டுகள், கர்நாடகாவில் சில சீட்டுகள், எல்லாமே சிங்கிள் டிஜிட் தான். ஸோ அதிகபட்சமாக 30 சீட் அப்படிங்கிறது தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ 30 vs 100 இதுதான் வந்து தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்குமான India bloc versus NDA, Congress BJP கணக்காக இருக்குது. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா அருணாச்சலில் வந்து அங்கே இருக்க பிராந்திய கட்சிகள், அசாமில் பிஜேபிக்கு ஒரு எட்ஜ் இருக்குது, சத்தீஸ்கர் காங்கிரஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் குஜராத்தில் இந்த வாட்டி வந்து ஆம் ஆத்மி ஜெயிச்சாங்க, அதிக சீட்டு ஜெயிச்சாங்க அப்படின்னா அங்கே பிஜேபிக்கு கொஞ்சம் டிஃபெக்டிவாக வாய்ப்பு இருக்குது.
ம்.
மத்திய பிரதேஷ் காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.
ம்.
மணிப்பூரில் 3ல் 3மே பிஜேபி ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா மணிப்பூர் கலவரத்துக்கு பிறகு வந்து பிரச்சனைக்கு பிறகு அதுக்கு பிறகு வந்து அவங்க ஜெயிக்க போகிறது இல்லை.
கண்டிப்பா. எஸ், அந்த பெண்கள் விஷயமா இருந்தது.
முதல்ல பாஜக கூட்டணியில் அங்கே ஆள் போட்டாங்களான்னு தெரியல, அது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஜம்மு அண்ட் காஷ்மீரில் 3 தொகுதிகளில் அவங்க கேண்டிடேட் போடல. நடந்து முடிந்த 4 தொகுதிகளில் 3 தொகுதிகளில் அவங்க கேண்டிடேட்டே போடல.
போடவே இல்லைங்களா?
ஏன் அப்படின்னா அவங்க வந்து சிம்பிளாக வச்சுருக்காங்க, நாங்கள் முஸ்லீம் கேண்டிடேட்டே கொடுக்க மாட்டோம், முஸ்லீம் மெஜாரிட்டியாக இருந்தால் அந்த தொகுதியில் நாங்கள் கேண்டிடேட்டே போட மாட்டோம், அவ்வளோதான் அவங்களோட அரசியல் தெளிவாக வச்சுருக்காங்க.
ஓ, அப்படி சொல்லிட்டாங்க.
அது வந்து இருக்குது. ராஜஸ்தானில் ஓரளவுக்கு நெக் டு நெக் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீதி வந்து முக்கியமான தொகுதிகளில் வெஸ்ட் பெங்காலில் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது, யூபியில் ஒரு 40 தொகுதி பாக்கி இருக்குது, டெல்லி 7 தொகுதி பாக்கி இருக்குது. இதெல்லாம் முடியும் போது தான் தெரியும். இப்போதைக்கு இருக்க ஆவரேஜ் படி பார்க்கும்போது 100லேருந்து இப்போது 379 சீட்டு வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் வந்து 150 சீட்ஸ் வரைக்குமான விஷயம் வந்து காங்கிரஸ் காங்கிரஸ்க்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு 150 BJP பக்கம் இருக்குது.
ஆக மொத்தம் ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக இருக்குன்றீங்க.
இன்னும் வந்து பேலன்ஸ் அந்த 379ல் 79 இருக்குல்ல, அந்த 79 தான் யாருக்கான இடங்கள் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். அது போக யூபி, வெஸ்ட் பெங்கால், டெல்லி இது மூணும் கூடுதல் ஃபேக்டர்ஸ். ஸோ இந்த 3 தொகுதிகள், 3 மாநிலங்கள் வந்து அடுத்த கட்ட ஒரு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடங்களாக இருக்குது.
ஓகே, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 கட்ட தேர்தல் பற்றி தான் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் 3 கட்டம் இருக்குது. ஸோ இதை சேர்ந்து 7 கட்ட தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி தான் வந்து தெரியும். ஸோ நம்ம சொன்னது வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றது மக்கள் ஓட்டு போட்டு அந்த ஜூன் 4ஆம் தேதி தான் தெரிய வரும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் உங்கள் கருத்துக்களை வந்து எங்கள் கூட பகிர்ந்ததுக்காக ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.